நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Job Alerts channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு வருவாய்த்துறை, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th 10th அதுக்கு மேலே என்ன படிச்சிருக்கவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18 முதல் 35 வரை இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தேர்வு கிடையாது, தேர்வு கட்டணம் கிடையாது. இது இன்டர்வியூ மூலியமாக தான் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு தமிழக அரசு நிரந்தர வேலை வாய்ப்பு, டெம்பரவரி கிடையாது, பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான் இது. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500 இதுக்கான சம்பளம் தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 ஜனவரி 2021க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுதி விருப்பம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இது இன சுழற்சி முறையாக தான் விண்ணப்பிச்சுக்க முடியும். இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு போன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம Job Alerts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழேயே இந்த வீடியோக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வருவாய்த்துறை, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கான வேலை வாய்ப்பு தான் இது. இது எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 ஜனவரி 2021 வரைக்கும் அறிவிச்சாங்க. லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 ஜனவரி 2021. இது ஒரு தமிழக அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு. என்னென்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, jeep driver and night watchman. பார்த்தீங்கன்னா ஜீப் டிரைவருக்கு 4 வேகன்சி, நைட் வாட்ச்மேனுக்கு 3 வேகன்சி, மொத்தம் 7 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஜீப் டிரைவருக்கு 10th pass plus உங்கள்கிட்ட valid light motor vehicle driving licence இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். நைட் வாட்ச்மேனுக்கு நீங்கள் 8வது பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு 18 to 30 years இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ஓபிசி எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 32 வயது வரை இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயது வரை இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் நீங்கள் கட்டணும்னு தேவை கிடையாது. இதுக்கான மாத சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீப் டிரைவருக்கு 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நைட் வாட்ச்மேனுக்கு 15,700லேருந்து 50,000 ரூபா வரைக்கும் இதுக்கு அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி உங்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலிமா தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இது கண்டிப்பாக உங்களோட ப்ரூஃப் என்னென்ன கம்பல்சரி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் அட்ரஸ், கம்யூனிட்டி ப்ரூஃப் இது வந்து கம்பல்சரியாக உங்கள்கிட்ட வேணும். நீங்கள் அனுப்புகிறப்ப உங்களோட பயோடேட்டா ப்ளஸ் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நேரடியாகவோ இல்லை தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து அனுப்பிச்சிக்கணும். Direct collector office, Ooty, Nilgiris. இங்கே நீங்கள் டேரெக்டாக போய் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா மேபி ஏதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வாங்கி அங்கே சப்மிட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 13 ஜனவரி 2021. இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஜீப் டிரைவருக்கும் நைட் வாட்ச்மேனுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால் நோட்டீஸ் 1 நோட்டீஸ் 2 கொடுத்துருக்கோம். உள்ளே போய் ஃபஸ்ட்டு செக் பண்ணி படித்து பார்த்துட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இன்னும் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே கொடுத்த லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இது உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.